Welcome to Standards YouTube channel.
இன்று June 22 சனிக்கிழமை நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மண்டியில் ஏலம் மூலம் நிலக்கடலை விற்பனை விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். திருச்செங்கோடு நிலக்கடலை மண்டியில் நிலக்கடலை வரவு பார்த்தீங்கன்னா 6.1 டன். இவை அனைத்தும் பெரிய நிலக்கடலை வகையை சார்ந்தது. நிலக்கடலை 10 கிலோ அதிகபட்சம் 760 விலைக்கும் குறைந்தபட்சம் 680 விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது 50 கிலோவில் பார்த்தோம் அப்படின்னா 3400லேருந்து 3800 வரைக்கும். இதே இது 100 கிலோ பார்த்தோம்னா 6800லேருந்து 7600 வரைக்கும் விலை போயிருக்கு. நிலக்கடலையின் தரத்திற்கேற்ப விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.